Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. அவன் வீட்டுக்கு எதுக்கு? உனக்கு என்ன பைத்தியமா? முருகேசன் கோபமாக கேட்டார். சித்தப்பா இருங்க, அவ என்ன செய்யணும்னு நினைக்கிறாளோ செய்யட்டும் என்று விட்டான் கோபி. தங்கராஜின் வீட்டிற்கு சென்றனர். ஹாலில் இருந்த மர சோஃபாவில் உடைந்து போய் அமர்ந்திருந்தார் தங்கராஜ். ரிதன்யாவை கண்டதும் ரிதிமா என்று அவளிடம் பேச ஓடினார். அவளோ அவரை கண்டுகொள்ளாமல் பூர்ணிமாவிடம் சென்றாள். நீங்க பேசினதை அரைக்குறையா கேட்டுட்டு நான் பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டேன். அவர் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டவள், அன்னைக்கு உங்ககிட்ட அப்படி நடந்துகிட்டது தப்புதான், I am sorry என்றாள். நீ பண்ண சின்ன தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்ட, ஆனா நாங்க என்று அவர் சொல்ல தொடங்கும் போதே அவர் வாயை தன் கை கொண்டு மூடினாள். ஆண்டி, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நிமிர்ந்த அவள் முகத்தை பார்த்தார். என்னோட தலையை அடமானம் வச்சாச்சும் இது வரைக்கும் உன்கிட்ட இருந்து அனுபவிச்ச பணம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துடுறேன். இடவலமாக தலையசைத்தவள் சட்டென்று அவரை அணைத்து கொண்டாள். என்னைக்காச்சும் எனக்கு அம்மா ஞாபகம் வந்தா உங்ககிட்ட வந்து உங்க மடியில ரெண்டு நிமிஷம் படுத்துக்கலாமா? அதை கேட்டதும் உடைந்து அழுதார் பூர்ணிமா. அவ்வீட்டை விட்டு வெளியே நடந்தாள் ரிதன்யா. ரிதிமா, ரிதிமா, ஒரே ஒரு தடவை நான் சொல்றதை கேளு. நான் பண்ணதெல்லாம் தப்புதான், என்னை மன்னிச்சிடு, என்கிட்ட பேசுடா என்று அவள் பின்னாலேயே ஓடி வந்தார் தங்கராஜ். என்ன திட்டு, வேணும்னா அடிக்கணும்னா கூட அடிச்சுக்கோ, ஆனா இப்படி போகாதடா. அவர் கதற அவரை திரும்பியும் பார்க்காமல் அவர் முகத்தையும் பார்க்காமல் சென்று வேகமாக காலில் காரில் ஏறிக்கொண்டாள். அவர் முன் வந்து நின்றான் அஸ்வின். காலம் கடந்து வர்ற ஞானம் வேஸ்ட் அங்கிள், ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்க. உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தா, ஆனா நீங்க அவளோட மனசை உடைச்சிட்டீங்க. அவ இனி என்னைக்கும் உங்களை மன்னிக்க மாட்டா. உங்க மேல இருக்கிறது கோபமோ வெறுப்போ இல்லை, இது வேற. அவளால என்னைக்கும் உங்களை ஏத்துக்கவே முடியாது. முட்டாள் அங்கிள் நீங்க. அவளை உங்க பொண்ணாவே வளர்த்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அவளை அவ உங்களோட மூத்த பொண்ணா இந்த வீட்லயே இருந்திருப்பா. இனி எதையும் மாத்த முடியாது சொல்லிவிட்டு சென்று காரில் ஏறிக்கொண்டான் அஸ்வின். அவன் கூறியது எல்லாம் தன் செவிகளில் விழுந்தாலும் அதனை உணரும் நிலையில் அவர் இல்லை. மீண்டும் ரிதன்யாவிடம் ஓடினார். காரின் கதவை திறக்க முற்பட அது பூட்டப்பட்டு இருந்தது. கண்ணாடியை தட்டி அழைத்தார். ரிதிமா, ஒரே ஒரு தடவை என்கிட்ட பேசுடா, இப்படி ஒரு தண்டனை எனக்கு கொடுக்காத. வேதனையோடு கதறினார். அவள் பெயரை சொல்லி அவர் கதறிக்கொண்டே இருக்க அவளோ பாறையாக இறுகி அமர்ந்திருந்தாள். அச்சு, வண்டியை எடு என்றாள் உணர்ச்சி துடைத்த குரலில். அஸ்வினும் எதுவும் பேசாமல் காரை உயிர்ப்பித்து செலுத்தினான். கார் கண்ணை விட்டு மறையும் வரை கதறிக்கொண்டே இருந்தார் தங்கராஜ். கார் மறைந்ததும் அப்படியே ரோட்டில் மண்டியிட்டு அமர்ந்து வெடித்து அழுதார்.
அஸ்வின் காரை ஓட்ட முன்னே அவன் அருகில் அமர்ந்திருந்தார் முருகேசன். ரிதன்யா பின்னிருக்கையில் அமர்ந்திருக்க அவள் அருகில் அமர்ந்திருந்தான் கோபி. அவள் முகம் வேதனையை பிரதிபலிக்க தன்னை சமன்படுத்திக் கொள்ள முயன்று கொண்டிருந்தாள். அவளை தன்னோடு அணைத்து கொண்டான் கோபி. அப்படியே அவன் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டாள். மெல்ல அவள் தலை கோதி ஆறுதல் அளித்தான். சிறிது நேரம் கழித்து அவளிடம் இருந்து சீரான மூச்சு வெளிப்பட்டது. முகமும் அமைதியாகிவிட அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் விழிகளிலிருந்து கண்ணீர் சிந்தியது. கண்ணாடியின் வழியே அதனை பார்த்த அஸ்வின், மாமா என்ன பண்றீங்க என்றான் அதட்டலாக. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கே அச்சு, இவ எப்படிதான் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு தாங்குறாளோ தெரியல என்றான் உடைந்த குரலில். மாமா நீங்களே இப்படி உடைஞ்சு போயிட்டா எப்படி? அவளுக்கு யார் ஆறுதல் சொல்வா? இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவ மனசு வருத்தத்துல இருக்கும். அதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிச்சிங்களா? ம், நீ சொல்றதும் சரிதான். எப்படின்னு இனிமேல் தான் யோசிக்கணும். கொஞ்சமாக திரும்பி கோபியை பார்த்து கண்ணடித்தான் அஸ்வின். அதெல்லாம் யோசிச்சாச்சு என்றான். டேய் அச்சு, என்னடா பண்ண போற என்றான் மலர்ந்த முகத்தோடு. அவன் முருகேசனை பார்க்க அவரோ அவனை முறைக்கத் தொடங்கினார். தெரியும்டா, நீ ஏதோ என்ன வச்சுதானே பிளான் பண்ணியிருக்க பாவி என்றார் கோபமாக. சிரித்தான் அஸ்வின். என்ன பண்ண போற சொல்லி தொலடா என்றார் முருகேசன். அத்தைக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்கன்னு கேளுங்க. அவர் அவசரமாக வைதேகியை அழைத்து கேட்க அப்போதுதான் கோபியின் வீட்டிற்கு வந்ததாக கூறினார். என்னடி வீட்டில் எல்லா வேலையும் விட்டுட்டு இங்க வந்திருக்க, யார் கூட வந்த, உனக்கு தனியா கூட வர தெரியாதே என்று அவர் படபடத்து கொண்டிருக்கும் போதே அவர் கைபேசியை பறித்து அழைப்பை துண்டித்தான் அஸ்வின். ஏய் என்னடா பண்ற, அவளை எதுக்கு இங்க வர சொல்லி இருக்க, அவ இங்க என்ன பண்ண போறா? மாமா ரிலாக்ஸ், எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? அவங்க மட்டும் இல்ல, நீங்களும் இன்னும் ஒரு வாரம் எங்க கூட தான் இருக்க போறீங்க. டேய் ஊர்ல வேலையெல்லாம் இருக்குடா. அதெல்லாம் பார்த்துக்கலாம் மாமா, ரொம்ப பண்ணாதீங்க. முடியாது. என்ன என்ன முடியாது? உங்க மருமகளுக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா? அவ்வளவுதான் உங்களுக்கு அவ மேல பாசமா? இப்பவே தெரிஞ்சிடுச்சு, எல்லாம் வேஷம் என்று அவன் பேசிக்கொண்டே போக அவசரமாக அவன் வாயை மூடினார். வாயை மூடுடா, எதுக்கு இப்போ இப்படி ஓவர் ஆக்டிங் கொடுத்து கத்திக்கிட்டு இருக்க என்றவர் திரும்பி ரிதன்யாவை பார்த்தார். அவள் எந்த அசைவும் இல்லாமல் அப்படியேதான் இருந்தாள். நல்ல வேலை அந்த ராட்சசி முழிச்சுக்கிட்டு இல்ல, நல்லா என்ன அவகிட்ட கோத்து விட பார்த்தா இல்ல என்று சொல்லி அஸ்வினின் முதுகில் இரண்டு அடி வைத்தார். குறும்பாக சிரித்தான் அஸ்வின். மருமக கிட்ட அவ்வளவு பயமா? அதெல்லாம் எதுவும் இல்லை என்று சமாளித்தவர், இப்போ என்ன இங்க இருக்கணும் அவ்வளவுதானே, இருக்கேன் என்று விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார். ஆனாலும் அவரை ரொம்ப படுத்துறடா நீ என்றான் கோபி. என்ன மாமா அதுக்குள்ள இப்படி சொல்றீங்க? ஜெர்கானார் முருகேசன். நெஞ்சில் கை வைத்து மிரட்சியாக அஸ்வினை பார்த்தவர், என்னடா சொல்ற, அதுக்குள்ளனா என்ன அர்த்தம், இன்னும் வேற ஏதாச்சும் வச்சிருக்கியா? அவன் பதில் சொல்லாமல் சிரித்தான். டேய் நான் பாவம் என்றார் அவர். சித்தப்பா விடுங்க, அவன் எதுவும் தப்பா பண்ணியிருக்க மாட்டான் என்றான் கோபி. அஸ்வினை முறைத்துவிட்டு முகத்தை மறுபடியும் திருப்பிக் கொண்டார் முருகேசன்.
ரிதன்யா சென்றதும் வெகு நேரம் அப்படியே ரோடில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார் தங்கராஜ். வெகு நேரம் கழித்து வெளியில் வந்த பூர்ணிமா அவரை கண்டுவிட்டு மீண்டும் உள்ளே சென்று விட்டார். தன் மகன்கள் கல்லூரியிலிருந்து வந்ததும் அவர்களிடம் கணைவரை உள்ளே அழைத்து வரும்படி கூறினார். அவர்கள் அவரை வற்புறுத்தி வீட்டிற்குள் அழைத்து கொண்டு வந்தார்கள். சாப்பிட அழைக்க அவரோ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் முடங்கிக் கொண்டார். பூர்ணிமா கண்டுகொள்ளவில்லை. அவர் போனா போகட்டும், நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று இருவரையும் அமரச் சொன்னார். அவர்களும் வருத்தத்தோடு உணவை உண்டுவிட்டு எழ அவர்கள் கையில் இரண்டு பெட்டிகளை கொடுத்தார் பூர்ணிமா. என்னம்மா இது? திறந்து பாருங்க. இருவரும் பெட்டிகளை திறக்க இருவருக்கும் ஒரே போல் கைச்செயின் அதில் இருந்தது. ஏதுமா இது? உங்க அக்கா உங்களுக்கு கொடுக்க சொன்னா என்று விட்டு அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டார். வேகமாக அவர் பின்னாலேயே சென்றவர்கள், இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அக்கா இங்க வந்தாங்களா என்று கேட்டார்கள். ம், நீங்க காலேஜ் போயிருந்த போது வந்தா, உங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சா. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அக்கா பாவம் இல்லம்மா என்றனர். பெருமூச்சு ஒன்றை விடுத்தார். உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? தெரிய வேண்டியவருக்கு தெரியலையே. இருவரும் வருத்தத்தோடு மூடியிருந்த அரைக்கதவை நோக்கினார்கள். அம்மா, அப்பா பண்ணது தப்புதான், அதை இப்போ ரியலைஸ் பண்ணிட்டாரு. நீங்க கொஞ்சம் அவரை சமாதானப்படுத்தலாம் இல்ல? தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அவரோட மனசாட்சியே அவருக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. விடுங்க, நீங்க இதையெல்லாம் யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன். இருவரும் வெளியில் செல்ல முயன்ற பின் தயங்கி அவரிடம் கேட்டார்கள். நாங்க அக்கா கிட்ட பேசலாமாமா? புன்னகையோடு அவர் கைபேசியை அவர்களிடம் நீட்டினார் பூர்ணிமா. அவளோட நம்பர் இதில் இருக்கு, எடுத்துக்கோங்க. எப்போ வேணும்னாலும் பேசுங்க, ஆனா உண்மையோட அன்போடு பேசுங்க என்றார் கண்டிப்பாக. சந்தோஷமாக தலையசைத்தனர் இருவரும். அவர்கள் கோயம்புத்தூர் வந்து சேர இரவு ஆனது. அச்சு, இப்பவே மணி எட்டு ஆயிடுச்சு, எங்கேயாச்சும் சாப்பிட்டுட்டு போயிடலாமா என்று கேட்டாள் ரிதன்யா. வேண்டா ரிதி, வீட்லேயே போய் சாப்பிட்டுக்கலாம். டேய், வீட்டில் போய் சமைக்கணும் இல்ல? அடேங்கப்பா, என்ன ஒரு அக்கறை! எப்படியும் நீ சமைக்க போறதில்ல, அப்புறம் என்ன? அதனால தாண்டா சொல்றேன், நீயும் மாமாவும் தான் சமைக்கணும். எதுக்கு இதுக்கு மேலே அதெல்லாம் பண்ணிக்கிட்டு? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டிரைவிங் பண்ணிக்கிட்டு வந்ததுலேயே டயர்டாக இருப்பீங்கன்னு தான் சொன்னேன். எனக்கு என்ன வந்துச்சு, போய் வேலை செய்ய முடியும்னா செய்யுங்க. அவனோ அவள் சொல்வதையெல்லாம் காதில் வாங்காமல் நேராக காரை வீட்டிற்கே விட்டான். எதிர் வீட்டு திலகா அக்காவிடம் சாவியை கொடுத்து விட்டு சென்றிருந்தார்கள். வைதேகி அவரிடம்தான் சாவியை வாங்கி கொண்டிருந்தார். ரிதி, நீ வீட்டுக்கு போ, பேக் எல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு வரோம். மாமா நீங்களும் போங்க என்று ரிதியையும் முருகேசனையும் முன்னே அனுப்பினான் அஸ்வின். அவனை கேள்வியோடு பார்த்தான் கோபி. அவன் கண்ணடித்து புன்னகைக்க, ரைட்டு, ஏதோ பிளான் பண்ணிட்டான் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான் கோபி.
கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டு இருக்க புரியாமல் முருகேசனை பார்த்தாள் ரிதன்யா. அத்தை வந்திருக்காத்தா என்றார் முருகேசன். ஓ, அதுக்கு தான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னானா அவன்? அவர் சிரித்து கொண்டே அழைப்பு மணியை ஒலிக்க கதவு திறந்தது. இருவரும் உள்ளே நுழைய அடுத்து நிகழ்ந்த நிகழ்வில் இருவரும் பயந்து போயினர். ஆ என்று அலறியவள் தன் காதை இறுக்கமாக பத்து பொத்திக் கொண்டாள் ரிதன்யா. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.